அண்மை செய்தி. வெள்ள நிவாரணம் தொடர்பான வழக்கை அவசர வழக்காக விசாரிக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு ரூபாய் முப்பத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழு கோடி வெள்ள நிவாரணம் வழங்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டுமென தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன். வெள்ள நிவாரணம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு என்ன வலியுறுத்தி இருக்கிறது?
அதாவது தமிழ்நாட்டில் புயல் மற்றும் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட அதாவது வெள்ள நிவாரணம் கோரி தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த மனுவை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று இன்று மூத்த வழக்கறிஞர் வில்சன் தலைமை நீதிபதி அமர்வில் ஆஜராகி முறையீடு செய்தார். இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே இமெயில் விவரங்கள் தலைமை நீதிபதிக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் எனவே விசாரணை விரைந்து நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். அப்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு அது குறித்து விரைவில் பரிசீலிப்பதாக இன்று உறுதி அளித்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு தொடர்பாக முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்தது. ஆனால் இதுவரை அது தொடர்பாக எந்த நிவாரணமும் தமிழகத்திற்கு வழங்கவில்லை. கடந்த மாதம் மாதம் மிக சிறிய அளவிலாக சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து பல முறை நினைவூட்டல் கடிதங்களையும் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விரிவான ஒரு மனுவும் ஒன்றிய அரசுக்கு வைத்த நிலையில் இதுவரை அந்த வெள்ள நிவாரணம் வழங்காததை எதிர்த்துதான் உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு நாடி இருக்கிறது. அந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க இன்று தலைமை நீதிபதி அமர்வு உறுதியளித்திருக்கிறது. சாந்தா.
தமிழ்நாட்டிற்கு உரிய வெள்ள நிவாரண நிதியை வழங்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட வேண்டுமென உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.